அன்பர்களே, இன்று கால பைரவாஷ்டமி. நகர் ஸ்ரீ அப்ரதீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்வோம். பூரட்டாதி நட்சத்திரக்காரருக்குரிய இந்த கோவில் லால்குடியிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கோவில் தினமும் காலசந்தி பூஜையின் போது சூரியனுக்கு வழிபாடு செய்த பின்னரே இறைவனுக்கு பூஜை நடைபெறும். இரண்டாம் ராஜராஜன், மூன்றாம் குலோத்துங்கன் மற்றும் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் ஆகியோர் காலத்தில் இந்த கோவிலுக்கு அளித்த நிபந்தங்கள் கல்வெட்டுக்களாக உள்ளன. கருங்கல்லால் ஆகிய கோவில் இது. வானில் புவியீர்ப்புக்கு அப்பாற்பட்ட இடத்தில் பீதாம்பர யோக நிலையில் அம்பாள் தவமிருந்தாள் என்பதை அறிந்து பிரபஞ்சத்தின் அனைத்து கோள்களும் நட்சத்திரங்களும் திருக்கோவிலை வலமாகவும் இடமாகவும் வலம் வந்தன. இவ்வாறு அம்பாள் தவமிருந்த இடமே நகர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அப்ரதீஸ்வரர் திருக்கோயிலாகும். அசலத்தை தவத்திலிருந்து நவமி திதியில் அம்பிகை மீண்டாள். நட்சத்திரங்களும் கோள்களும் வலம் வந்தும் வணங்குவதை தேவி கண்டாள். இதனை அறிந்த தேவி இறைவனின் சுயம்பு லிம்பத்திற்கு கோடி சொர்ண வில்வத்தால் பூஜிக்க மகிழ்ந்த ஈசன் சுயம்பு வடிவாக காட்சி தந்து அம்பிகையை வாழ்த்தினார். மானுட வடிவில் சலனமின்றி அம்பிகை தியானித்ததால் அம்பிகை அதுல சுந்தரி என்னும் மரகதவல்லி என்னும் பெயர் கொண்டாள். இவள் அதுல்ய சுந்தரி எனவும் அழைக்கப்படுகிறாள். அதுல்ய என்றால் அழகானவள் என்பது பொருள். கிரகங்கள் இங்கு ஒன்றாக நகர்ந்ததால் நகர் என பெற்றது. கல்வெட்டுக்களிலும் இப்பெயரே காணப்படுகிறது. கருவறையில் இறைவன் அப்ரதீஸ்வரர் மரகதலிங்க திருமேனியராய் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். கருவறையில் திரிதள விமானம் உள்ளது. தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களின் நட்சத்திர கிரகதோஷங்களை இந்த இறைவன் போக்குகிறார். அதுல்ய சுந்தரி அம்பாள் தென் திசை நோக்கி தனி சன்னதி கொண்டுள்ளாள். மேல் கரங்களில் அங்குச பாசமும் கீழ்கரங்களில் அபயவரத முத்திரை தாங்கியும் ஜடாமுடும் தனி அணிந்த பக்தர்களுக்கு அம்மன் காட்சி தருகிறார். இந்த திருக்கோவில் கோவில்கள் மண்டப பகுதியில் அடுத்தடுத்து இரு நந்திகள் உள்ளன. பிரதோஷ பூஜை நந்திக்கு சிறப்பாக நடைபெறுகிறது. சன்னதிக்கு அருகில் தீர்த்த குளம் உள்ளது. சுவாமிக்கு கருவறையில் பின்னே பெருமாள் எழுந்தருளியிருக்கிறார். இவருக்குரிய பவள மல்லிகை அருகில் உள்ளது. தட்சிணாமூர்த்திக்கு அருகில் ஜடாயு முனிவர் உள்ளார். சப்தகன்னியர், சித்தி விநாயகர், நாகக்கன்னிகை, தென்கைலை நாதர், தேவியருடன் சண்முகர், வடகைலை நாதர், கஜலட்சுமி சன்னதிகளும் உள்ளன. பைரவர் சன்னதியும் இங்கு உள்ளது. மகாவில்வம் தலவிருட்சம். இம்மரத்தின் முட்கள் கிடையாது. இந்த மரம் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையானது. நடுவில் உள்ள சூரியனை பார்த்தவாறே பிற கிரகங்கள் உள்ளன. நட்சத்திர கிரகங்கள் தோஷங்கள் அகலவும் மகப்பேறு திருமணப்பேறு கிட்டிடவும் நவமி திதியில் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். பிரதோஷம், தமிழ் வருஷப்பிறப்பு, திருவாதிரை, பொங்கல், காணும் பொங்கல், அன்னாபிஷேகம், தேய்பிறை அஷ்டமி போன்றவை இங்கு விழா நாட்கள். தினமும் நான்கு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. தோஷங்களை நீக்கி நல்வாழ்வை அருளும் நகர் ஸ்ரீ அதுல்யேஸ்வரரை வழிபட்டு உய்வோமாக. ஓம் நம சிவாய.